அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு வந்து நம்ம அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப மூத்த சீடர்னு சொல்லலாம். ஐயாவோட பல வருஷம் வந்து பழகி ஐயா கூடயே வேலை பார்த்த சீடர்னு சொல்லலாம். ஸோ ஐயா கூட பழகி ஐயா கூட வேலை செஞ்சு இந்த ஆசிரமம் வந்து வளரும் பொழுது ஐயா கூடவே வந்து உபதேசம் வாங்கி ஐயா கூட வெகு நாளாக வந்து பழகி ஐயா சமாதி ஆகிற வரைக்கும் இருந்து இப்பயும் வந்து ஆசிரமத்துக்கு வந்து ஐயாவுடைய கொள்கைகளை வந்துட்டு வழிகாட்டி எப்படி பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும் இந்த ஆசிரமத்தை, அது எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு வந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து சொல்படி இவரை வந்துட்டு உபதேசமும் கொடுக்க சொன்னார். ஸோ இவர் வந்து உபதேசமும் கொடுத்துக்கிட்டு வாங்க. இன்னைக்கு வந்துட்டு சொன்ன மாதிரி நம்ம வந்து உபதேச குரு பிரம்மஸ்ரீ சரவணகுமார் சுவாமியை தான் மீட் பண்ண போகிறோம். ஐயா வந்து நிறைய பேர் வந்து சீடர்கள் வந்து ஐயா வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விக்கு ஐயா நிறைய பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பதில்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு தொகுப்பாகவே வந்து சரவணகுமார் சாமி வந்து புக்காக ரெடி பண்ணி இப்போ நம்ம ஆசிரமத்தில் வந்துட்டு அந்த புக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய கேள்விகளை வந்துட்டு இவர் உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து சில கேள்விகள் ஐயா கிட்ட இவரே கேட்டு அதை பதிலை வாங்கி ஒரு அழகான ஒரு தொகுப்பாக ஒரு 7 அத்தியாயம் இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு புக்காக வந்து ஐயாவுடைய சீடர்களின் கேள்வியும் குருவின் பதிலும் வந்துட்டு அந்த தொகுப்பே போட்டிருக்காரு. நம்ம சேனலில் வந்து டெய்லி காலையில் வந்து அந்த கேள்வி பதிலை கூட வந்து ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, நேரம் கடத்தாமல் வந்துட்டு நம்ம வந்துட்டு உபதேச குரு பிரம்மஸ்ரீ சரவணகுமார் சாமி கிட்ட வந்துட்டு பேசுவோம். ஆத்மானக்கம் சாமி.
சாமி. இதுக்கு விதை போட்டவர் வருது சீனசாமி. ஏன்னா அவர் ஒரு சீடரா இருந்திருக்காரு, அப்ப அந்த நேரத்துல சீடரா இருந்திருக்காரு. இவர் படுற அவஸ்தையை பார்த்துட்டு அவர் கொடுத்தாரு. அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எப்படி ஒரே தாய் வயிற்று புள்ள, ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா இவங்களை பார்ப்ப ரொம்ப அதிசயம், அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே எண்ணம் இதுன்னாரு.
சீனிவாசன் சாமி.
ஆமா, என்னன்னா இடத்த குத்தத்தை பத்தி பேசினாரு. ஏன்னா ஒருத்தர் கொடுத்து ஒருத்தருக்கு வேணாம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஏன்னா சில விஷயங்கள் நடந்தது, எல்லாம் சொல்லக்கூடாத சில விஷயங்கள் நடந்தது. அதனால சில சொல்றதுக்கு நான் விருப்பப்படல.
இந்த அண்ணன் தம்பிங்களை பத்தி பேசும்போது இந்த வார்த்தையை சொன்னாரு என்கிட்ட, ஒரே மாதிரி என்னங்குதுன்னாரு. இந்த கலை அழியக்கூடாது. மெயின் எய்ம் இந்த ஆசிரமத்தை கட்டினதுக்கு எய்ம் என்னன்னா, இந்த கலை அழியக்கூடாது. இந்த கலை வந்து ரகசியம், இதை வந்து ரகசியம், தெய்வ ரகசியம் மாதிரி இது. இது வந்து ஒருத்தர் மூலியமா ஒருத்தர் மூலியமா வரணும். நம்மளால நம்ம உறுதிமொழி கூட வாங்குறோம், இந்த கலையை நாங்க எங்களோட உத்தரவு இல்லாம நீங்க யாருக்கும் சொல்லித் தரக்கூடாதுன்னு நம்ம ஒரு சத்திய வாக்கு கூட வாங்குறோம். பாடம் கொடுக்கும்போது சத்தியம் வாங்குறோம், நீங்களா யாருக்கும் சொல்லிக் கொடுக்காதீங்க அப்படின்னு. இது வந்து ஒரு தகுதியான இடத்துல தான் போகணும், தகுதியானவங்க கிட்ட தான் போவோம். இறைவன் எப்படி இருக்காருன்னா, நல்லவனையும் வாழ வைக்கிறாரு, கெட்டவனையும் வாழ வைக்கிறாரு. நல்ல கெட்டவன்றதால உடனே ராஜாங்கள் மாதிரி கத்து கழுத்து வெட்டி வெட்டுறது கிடையாது. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாத்தீங்கன்னா, நீங்க செஞ்சதுக்கான பலன்கள் தான் இங்க. நீங்க நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, கெட்டது செய்யறவனுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும், நல்லது செய்யறவனுக்கு நல்லதுக்கான பலன்கள் கிடைக்குமே தவிர வேற எதுவுமே கிடைக்காது. அதுதான் அதே மாதிரி அதனால தான் இந்த ஆசிரமம் வந்து இந்த பாடத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு இது ஒரு ஆசிரமம் அவசியமாக போச்சு. ஏன் சாமி நீங்க ஏன் சாமி இந்த ஆசிரமம் கட்டுறீங்க அப்படின்னு இப்ப சீட மற்ற ஞானிகள் மாதிரியோ மற்ற பேர் என்ன சித்தர்கள் மாதிரியோ நீங்களே கம்முன்னு போயிட வேண்டியதான் சாமி.
ம்.
நான் இல்லை இல்லப்பா, நான் மேல போய் என்னை இட்டு உதச்சிட்டாங்க.
ம்.
இட்டு உதச்சதுக்கான காரணம் என்னன்னா, இந்த இதான் அமைக்கணும் போது எனக்கு இதுதான் விதி போகுது, எனக்கு அசரீரி மூலியமா வந்த வாக்குல தான் நான் இந்த கோயிலே ஆரம்பிச்சேன், கட்ட ஆரம்பிச்சேன். எல்லாம் கோயில் கூட கட்ட இருக்க மாட்டேன் நான். இது மட்டும் பத்தாது, கோயிலும் கட்டுடு, கோயிலை கட்டி கோயில்ல வர்றவங்க ஆசிரமத்துக்கு வரணும். அவருடைய எண்ணம் அதுதான். இந்த கலை அழியக்கூடாது. இந்த கலை அழியனா ஒரு அமைப்பு மாதிரி ஒரு இடம் தேவை. அதனாலதான் இந்த ஆசிரமத்தை கட்டினது. இங்க கலை தான் முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. இங்க கலை வளரணும், இந்த கலையை அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகணும்.
ம்.
இதுல லட்சத்துல ஒருத்தன் தான் தேருவான், புரியுதுங்களா?
ம். ம்.
இதுல எல்லாரும் வரவெல்லாம் தேர முடியாது, நிக்க முடியாது, இந்த கலையில நிக்க முடியாது. அதனாலதான் சொல்லுவார் ஐயா, சொல்லுவாரு, இது ரொம்ப கடினமான பாதை, கடினமான பாதை. கடினமான பாதைனா எல்லா விஷயத்துலயும் கடினம்ன்றது வேற. இது டெய்லி அனுபவிக்கணும், கடினத்தை ஒரு ஒரு நாளும் அனுபவிக்கணும், அதுல நிக்கணும்.
ம்.
நின்னாதான் உங்களால அத மேல போக முடியுமே தவிர இல்லைன்னா உங்களால மேல போக முடியாது. அதுல நிக்கிறதுன்றதுன்றது வந்து எல்லாம் இருந்து இல்லாம இருக்கிறது தான் நிக்கிறது. எல்லாமே இருக்கணும், ஆனா இதுலயுமே இருக்கக்கூடாது. நீங்க ஐயா சொல்லுவார், நல்லா சொல்லுவார் அதை வார்த்தை, எல்லாத்துலயும் இரு, எல்லாம் இல்லாத போயிடும். ஒரு நேரத்துல உங்களை ஒதுக்கும், அப்ப ரெண்டு கையில பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ரெண்டு கையில பிடிச்சிக்கோங்க, அப்ப இறைவனை பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு பயம் வராது. அதாவது மரண பயம் வராது. மரண பயம் வராத பாதை எதிரானா இந்த ஒரு பாதை தான். வேற எந்த எல்லாத்துலயும் மரண பயம் வரும். அது எவ்வளவு பெரிய வீரன் சூரனா இருந்தாலும் சரி, மரண பயம் கண்டிப்பா வந்தே தீரும்.
ம்.
அதனால மரண பயத்தை போக்குற பாதை எதிரான இந்த பாதை தான். இந்த பாதை அவர்கிட்ட கட்டளை என்னன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போறது. அதை தான் இந்த ஆசிரமம் செஞ்சுட்டு இருக்குது. நம்மளும் அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஐயா இட்ட கட்டளைப்படி தான் இங்க நடக்குது ஆசிரமம். ஐயாவோட எண்ணம் படி தான் இந்த ஆசிரமம் இயங்குது.
ஐயா வந்து நிறைய சூட்சுமத்துல வந்து நிறைய விஷயம் பண்ணிருக்காரு. அது உங்களை மாதிரி பழைய சீடர்கள் கிட்ட கேட்கும் பொழுது நிறைய விஷயம் வந்து சொல்லுவாங்க.
ஆமா சார்.
ஸோ சூட்சுமத்தில் நான் இங்கே ஐயா எங்கள் வீட்டில் உட்காந்து நினச்சேன், டக்குன்னு வந்து அவர் கூப்பிட்டாரு. இல்லை நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சக்திவேல் சாமி கிட்ட கூட பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகும்போது எப்படி வந்து ஐயா வந்து லைன்ல வந்தாருன்னே தெரியாது, டக்குன்னு அந்த நிமிஷம் வந்தார் லைன்ல.
ஆக்சிடென்ட் வந்துருவார்.
அதே மாதிரி தான் கிருஷ்ணமூர்த்தி சாமி கிட்ட பேசும்போது கூட வந்து அது பெரிய ஆக்சிடென்ட் அவங்களுக்கு டூ வீலரில் போகும்போது ஆனது, அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதே மாதிரி வந்து ஸ்ரீனிவாசன் சாமியும் வந்துட்டு இப்போ குருவாக இருக்கிற ஸ்ரீனிவாசன் சாமியும் அவர் மேலே உட்காந்து பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளோ நேரம் ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு ஐயா வந்து கண்டினியூஸாக ஃபோன் அடிச்சு ஏன் அவங்க உட்காந்துன்னு பண்ணுறான்ட்டு டக்குன்னு கேட்டார். ஆனால் அவர் வந்து அயனாவரத்தில் வீட்டில் இருக்காரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே நிறைய அனுபவம் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் சொல்லுங்க சாமி, ஏன்னா இது இப்போ இருக்கிற ஜனங்களுக்கு இது வந்து தெரியணும்.
அதாவது ஐயா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சூட்சமத்துல நம்மளை கவனிக்கிறாரு, சூட்சமத்துல நம்மளை கவனிக்கிறாரு. அவர் நல்லா இருக்கும்போதே சூட்சமத்துல கவனிச்சுட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா நிறைய ஒரு இன்சிடென்ட் ரெண்டு இன்சிடென்ட் கிடையாது, நிறைய இன்சிடென்ட். ஒரு மழை காலத்துல எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே ஜுரம். ஜுரம்னா ஃபேமிலியே ஜுரம், என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த நேரத்துல ஃபோன் பண்றாரு, எனக்கு ஃபோன் பண்றாரு. எனக்கு அது தெரியல, நான் என்ன பாக்கியம் செஞ்சேன்னு தெரியல. ஆரம்ப நிலையில அந்த ஐயாவுக்கும் எனக்கு தொடர்பு ரொம்ப அதிகம். அந்த நேரத்துல ஃபோன் பண்ணி என்ன பேசுறாரு, ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணோன்னே நான் சொன்னேன், சாமி என்னால முடியவே இல்லை சாமி அப்படின்னேன். என்னப்பா ஜுரம் தானேப்பா அப்படின்னாரு. இல்ல சாமி ஜுரம்னா ஜுரம் இல்லை சாமி, வீடு ஃபுல்லா ஜுரம் சாமி அப்படின்னேன். அப்படியா, நான் ஒரு அழற மாதிரி பேசினோடனே என்ன இதுக்கெல்லாமா அப்படி கலங்க பாடத்துல வர தினமா இருக்க வேணாமா, இதெல்லாம் இதை போய் இது மாதிரி எல்லாம் பண்ண என்ன அப்படி அப்படின்னாரு. இல்ல சாமி என்னால தாங்க முடியல சாமி, ஒருத்தர் இல்ல 4 பேருக்கும் அப்படி மாதிரி இருக்கு அப்படின்னா. சரி நான் இரு நான் வரேன்னாரு. இல்ல பெரிய இன்னொரு வித்தை என்னன்னா, ஐயா யார் வீட்டுக்கும் போகவும் மாட்டார், சாப்பிடவும் மாட்டார். இல்ல 3 பேர் தான், 3 பேர் வீட்டுக்கு தான் இந்த ஆசிரமத்திலேயே 3 பேர் தெரிஞ்சது. சொந்தத்துல வந்து சீனசாமி வீட்டுக்கு போயிருக்காரு வர்றாரு, அது வேற. சீடர்கள் வீட்டுல 3 பேர் வீட்டுக்கு போயிருக்காரு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.